சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். அநேக தம்பதிகள், குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தையை பெற வேண்டி நம்முடைய வழித்துணை பாபாவிடத்திலே வழிகேட்டு அவர் விழி திறந்து அந்த பொற்பாதங்களிலே, அப்பாவினுடைய பொற்பாதங்களிலே அந்த எலுமிச்சங்கனியை வைத்து திருமதி சாயி வரலட்சுமி அவர்கள் பொற்கரங்களால் பெற்றுக்கொண்ட அந்த தம்பதிகள் அந்த ராஜக்கனியை, அந்த எலுமிச்சங்கனியை உண்டவர்கள் கண்டிப்பாக உண்டாகிறார்கள் என்பது நிச்சயம். அப்படி கடந்த ஆறு ஆண்டுகளிலே அறுநூற்றி பதினைந்து குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிற அநேக தம்பதிகள் உலகெங்கிலும் மகிழ்ந்து அப்பாவை போற்றி வருகிறார்கள். அதிலேயும் ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் கழித்து அவர்களுக்கு குழந்தை பேறு பெற்றெடுக்கிற பாக்கியத்தை கொடுத்திருப்பது நம்முடைய வழித்துணை சாயப்பா ஆகும். அந்த நேரத்திலே அந்த கருவுற்ற அந்த தம்பதிகளுக்கு நம்முடைய கர்ப்பரட்சாம்பிகையாக இருக்கிற நம்முடைய சாயப்பாவினுடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்திலேயே வைத்து சாயி சொந்தங்களாலேயே மகிழ்ச்சியாக, நெகிழ்ச்சியாக, ஆனந்தமாக அந்த கருவுற்ற பெண்ணிற்கு, அந்த கர்ப்பஸ்திரீக்கு கைகளிலே வளையலை இட்டு அவருக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி இங்கேயே நடத்தப்படுகிறது. அதுவும் இலவசமாக நடத்தப்படுகிறது. அது கண்கொள்ளா காட்சியாக நடந்து வருகிறது. கடந்த ஆறு ஆண்டுகளிலே அறுநூற்றி பதினைந்து வளைகாப்பு நிகழ்ச்சிகள் இங்கே நடந்திருக்கிறது. அறுநூற்று பதினைந்து குழந்தைகள் இங்கே பெற்றெடுத்திருக்கப்படுகிறார்கள். அதிலும் ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் என்று கடந்து அதற்கு மேலும் திருமணம் நடந்து கடந்து முடிந்துவிட்ட அந்த இணையர்கள், தம்பதிகள் இங்கு வந்து வேண்டிக் கொண்ட பிறகு பெற்றெடுக்கிறார்கள். மருத்துவம் கைவிட்ட பிறகும் கூட நம்முடைய மகான் கைவிடுவதே இல்லை. அப்படியாக கருவுற்ற தாய்மார்களுக்கு மந்திரத்தை தந்து கருவுற்ற அந்த வயிற்றில் இருக்கிற குழந்தை நலமாக ஆரோக்கியமாக எந்த விதமான குறைகளும் இல்லாமல் எந்த விதமான பின்னமும் இல்லாமல் அந்த குழந்தை இந்த உலகத்திற்கு தருவிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு மந்திரத்தையும் தந்து அந்த மந்திரத்தை அந்த பெற்றோர்கள், குறிப்பாக அந்த தாய் கருவிலே இருக்கிற அந்த வயிற்றிலே இருக்கிற அந்த கருவிற்கு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கரு பெறுகின்ற அந்த உரு பெறுகின்ற அந்த குழந்தை ஆரோக்கியமாக நல்ல விதமாக அறிவாக ஆயுளாக ஐஸ்வர்யமாக அன்பாக எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்ற குழந்தையாக அந்த குழந்தை மலர்ந்து இந்த உலகத்திலே தவழ்ந்து மற்றவர்களை வாழ்விக்கக்கூடிய நல்ல ஒரு ஆன்மாவாக உயர்தரமான நல்ல குடும்பத்தை உருவாக்கக்கூடிய சமுதாயத்தை செதுக்கக்கூடிய ஒரு சமுதாய சிற்பியாக வளர இந்த மந்திரத்தை அவர்களுக்கு சொல்லி வருகிறோம். இந்த மந்திரத்தை அந்த கருவுற்ற தாய்மார்கள் அந்த தம்பதிகள் சொல்லி வர வேண்டும். கருவுற்ற நாளிலிருந்து பிரசவம் ஆகின்ற வரை இந்த மந்திரத்தை தினம் தினம் சொல்லி வர ஒரு நாளைக்கு ஒன்பது முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லி வர அந்த குழந்தை எந்த விதமான பின்னமும் இல்லாமல், இப்பொழுதெல்லாம் நாம் பார்க்கிறோம், கருவுற்ற குழந்தைக்கு இதயத்திலே ஓட்டை, அதிலே ஓட்டை, இதிலே ஓட்டை என்று சொல்லுகிறார்கள். ஆகினால் அந்த கருவையே கலைத்து விடுகின்ற ஒரு துர்பாக்கியமும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுகிறது. அப்படியெல்லாம் ஏற்படாமல் அழகான குழந்தையாக, ஆயுள் நிறைந்த குழந்தையாக, ஆரோக்கியம் பெற்ற குழந்தையாக அந்த குழந்தை வளர்ந்து வர இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு நாளைக்கு ஒன்பது முறையாவது குறைந்தது சொல்லி வந்து அப்பாவை வணங்கக்கூடிய அந்த நிட அந்த நிமிடத்திலே அந்த அப்பாவினுடைய பூஜை அறையிலே நின்று கொண்டு சொல்லி வர வேண்டும். தினம் தினம் சொல்லி கொண்டு வர வேண்டும்.
குழந்தை பெற்றெடுக்கிற வரை சொல்லிக் கொண்டு வர வேண்டும். அருகாமையில் இருக்கிற அந்த அப்பாவினுடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு, ஆலயத்திற்கு சென்று அங்கு தரப்படுகின்ற உதியை வாங்கி இந்த பிள்ளையினுடைய விதி நல்ல விதமாக அமைவதற்காக அந்த உதியை கருவுற்ற தாய்மார்கள் தங்களுடைய வயிற்றிலே பூசிக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி வர வேண்டும். இப்பொழுது நான் மந்திரத்தை சொல்லுகிறேன். அதை வரி வடிவமாகவும் தருகிறேன். Om Sai Ram. அம்மையே அப்பனே என் அரு மருந்தே, ஆதவ மாதவ ஆனந்த தாண்டவ, இம்மையும் மறுமையும் இன்பமே நிலைத்திட, ஈன்ற என் தாயாய் இரட்சிக்கும் சாயினி, உயிரினை வயிற்றினில் உவந்து நான் வளர்த்திட, ஊரினில் சிறந்த ஓர் பிள்ளையாய் உருப்பெற, என்னிடம் குறைபழி அனைத்தையும் விலக்கிட, ஏற்பது உன்கடன் என் கமல மருந்தே, ஐயமின்றி என் வழித்துணை நீ வர, ஒருமுகப்படுத்தினேன் மனம் நீ ஓடி வருவாய். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இதுதான் மந்திரம். ஒன்பது முறை சொன்னால் போதும் ஒரு நாளைக்கு. மறுபடியும் இந்த மந்திரத்தை சொல்லுகிறேன். அம்மையே அப்பனே என்னரு மருந்தே, ஆதவ மாதவ ஆனந்த தாண்டவ, இம்மையும் மறுமையும் இன்பமே நிலைத்திட, ஈன்ற என் தாயாய் ரட்சிக்கும் சாயினி, உயிரினை வயிற்றினில் உவந்து நான் வளர்த்திட, ஊரினில் சிறந்த ஓர் பிள்ளையாய் உருப்பெற, என்னிடம் குறைபழி அனைத்தையும் விலக்கிட, ஏற்பது உன்கடன் என் கமல மருந்தே, ஐயமின்றி என் வழித்துணை நீ வர, ஒருமுகப்படுத்தினேன் மனம் நீ ஓடி வருவாய். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இன்னும் கூட ஒரு முறை சொல்லுகிறேன். அம்மையே அப்பனே என்னரு மருந்தே, ஆதவ மாதவ ஆனந்த தாண்டவ, இம்மையும் மறுமையும் இன்பமே நிலைத்திட, ஈன்ற என் தாயாய் இரட்சிக்கும் சாயினி, உயிரினை வயிற்றினில் உவந்து நான் வளர்த்திட ஊரினில் சிறந்த ஓர் பிள்ளையாய் உருப்பெற என்னிடம் குறைபழி அனைத்தையும் விலக்கிட ஏற்பது உன்கடன் என் கமல மருந்தே. ஐயமின்றி என் வழித்துணை நீ வர ஒருமுகப்படுத்தினேன் மனம் நீ ஓடி வருவாய். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஜெய் சாய்ராம். இந்த மந்திரத்தை கருவுற்ற தாய்மார்கள் மட்டுமல்ல, கருவுறுவதற்காக காத்து கொண்டிருக்கிற அந்த தம்பதிகள் கூட சொல்லி கொண்டு வர கரு கரு ஒரு பெரும், கரு நிலைப்பெறும். கண்டிப்பாக கவினான ஒரு குழந்தை உங்கள் கைகளில் தவழும். இது நிச்சயம், இதுவே சத்தியம். அப்பா சாயப்பா உங்களுக்கு நிலைத்த நீடித்த மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்க்குரு சாயிநாதரை வணங்கி இந்த மந்திரத்தை உங்களுக்காக தந்திருக்கிறேன். கண்டிப்பாக மகான் சாயி மகிமையை தருவார், மகிழ்ச்சியை விதைப்பார், உங்கள் உங்கள் வயிற்றினில் விதைப்பார். மகிழ்ச்சியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.